ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக ரொம்ப நேரத்துக்கு உலர்ந்து போகாமல் இருக்கிற மாதிரி ராகி இனிப்பு கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்தான ரெசிபியும் கூட. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராகி இனிப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை வறுத்துட்டு இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டை பண்ணும்போது கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப நேரத்துக்கு நல்லா உணர்ந்து போகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வரணும் நம்ம வறுக்கும் போது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இதோட பார்த்திங்கன்னா அவல் சேர்த்துக்க போகிறோம். அரை கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாங்க. இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு இந்த மாவோடையே சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அவல் சேர்க்கும் போது கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதோடையே ஒரு ரெண்டு தேங்காய் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் திருகிட்டு கூட சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி தேங்காய் சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். இதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நான் வந்து வெல்லம் எடுத்துருக்கேன். இதுக்குள்ளே நீங்கள் நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு இந்த ராகி மாவோடையே நல்லா சூடாக சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து நல்லா சூடாகவே வந்துட்டு இந்த வெல்லம் தண்ணியோடைய மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவல் தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம். கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நீங்கள் வந்து முந்திரி பருப்பு எல்லாம் தேங்காய் கூட கட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சூடாக இருக்கும். ஒரு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு கையில் லைட்டாக நெய் தடவிட்டு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. நல்லா நெய் வாசனையோட கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி கை விரல் வந்துட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டையில் இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சோம்னா இந்த மாதிரி நல்லா பிடி கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இதே மாதிரி எல்லாமே எல்லா மாவையும் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி இட்லி பானையில் தான் அவிச்சு எடுக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் துணி போட்டுக்கலாம். இதில் நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஆவியில் வேக வச்சுக்கலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சா போதுங்க. மாவு மாவு வந்து நம்ம ஏற்கனவே வறுத்துருக்கோம், சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். மூடி போட்டு வச்சிடலாம், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். கொழுக்கட்டை மூடியை திறந்தோடனே பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்குது. வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. எவ்வளோ சாஃப்டாக மிருதுவாக இருக்குது பாருங்கள். இந்த ராகி இனிப்பு கொழுக்கட்டை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.